நாங்க எதையும் கேட்க மாட்டோம், எதையும் பார்க்க மாட்டோம். சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா சொல்லிட்டாரு. ட்ரம்ப் கிட்ட போயிட்டு, hey dude listen, prime minister of Modi வந்து உன் பேச்சு கேட்க மாட்டார். We have chief minister of India Vijay, கேட்கிறியா பேசுறியா அப்படின்னா Vijay, oh please get me that, I want to do that business. Trump பேசுறார், மோடியை மனசுல வச்சுட்டு, மோடி சொல் பேச்சு கேட்கல, ஆனா விஜய்னு ஒருத்தர் இருக்கா, தூக்குங்கடா செல்லத்தை, நான் இனிமேல் அவரு கூட தான் அரசியல்.
என்ன சார் சினிமா கதைலாம் சொல்றீங்க.
இப்படி இல்ல, சீமான் அண்ணன் வந்து இல்லாதது சொல்லு, இப்படிதான் நடக்குது.
இல்ல, இல்ல சினிமா கதைலாம் சொல்றீங்க.
ஏங்க ஒருத்தர் ஒரு டியூப் யூடியூபர் ஏதோ போயிட்டு இருக்காப்புல, அங்க போயிட்டு கதுவை இறக்கி you know what Vijay இப்படி இப்படிலாம் பாட்டு பாடி அவனே வந்து குழம்பி போய் அவரே இப்படி இப்படி கை கால் அசைச்சு பேசுறவர் தான். அவரை விட அதிகமாக கை கால் அசைச்சு பேசி அவரை வந்து திக்கு முக்காட வச்சு போட விட்டோம் பார்த்தீங்களா. அது அது ஒரு இது ஒரு ஒரு ஸ்லாங் மாதிரி சொல்லி அவன் தலையில அடிச்சுன்னு அந்த ஊர்ல இருக்கிற ஆபாச வார்த்தையில பேசிட்டு
இல்ல அது அது ஒரு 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 இளைஞர் மனநிலை தானே. அப்ப அது கட்சி, கொள்கை அதோட எப்படி பொருத்துவீங்க?
இல்லை இல்லை இந்த ட்ரம்ப்போட தான் நம்ம இனிமேல்லாம் கம்பேர் பண்ணணும். நீங்க எல்லாம் சிரிக்காதீங்க. ரஷ்யால வந்து என்ன வாங்காதீங்கன்னு சொல்றாரு ட்ரம்ப் மோடி கிட்ட, மோடி கேட்க மாட்டாரு, நான் வாங்குவேன்றாரு. அப்போ get me Vijay on board, Mister Vijay you tell me I'm gonna impose three hundred percent tax. அப்போ நீங்க என்ன you chief minister of India tell. இப்படிதான் போகும் போல. நான் பேசுறது வந்து உங்களுக்கு சிரிப்பா இருக்கு, நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்க
சார் இப்ப நீங்க பேசுறது மூலமா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா ஒருத்தர் இருக்காருன்னு நினைச்சிட போறாங்க.
இல்லை. நானா சி நான் பேசுறது என்ன, கொஞ்சம் பேர் பேச போறாங்க, பார்க்க போறாங்க.
<laughs>
அவங்க பேசுறது உலகம் பூரா போகுது. உலகம் பூரா விஜய் எடுத்து சென்ற தாவாக்க நம்பிட்டாங்க.
அவங்க நம்பிட்டாங்கன்றீங்க.
அப்படி ஒரு பதவி இருக்கு.
<laughs>
சி மூணு பேருக்குள்ளதான் இனிமேல் பஞ்சாயத்து அரசியல்லாம். ஒண்ணு எங்க அண்ணன் நித்யானந்தா கைலாசால இருக்கிறாரு, வெயிட்டா இவங்களுக்கெல்லாம் மேல ஐத்தலக்காய் மாதிரி அவரு உட்காந்துருக்கு.
அவ அவரும் பல ரசிகர்கள வச்சிருக்காரு. அ.
அவர் ஏங்க அவர் லெவலே வேறங்க. அவர் ரசிகர்கள் உண்மையான ரசிகர்கள், புரியுதுங்களா? சிக்கவே மாட்டாங்க எதுலையுமே. இது வரையிலும் எதனா சிக்கினாங்களா? விமர்சனம் வேண்டி தான் வரும், சிக்க மாட்டாங்க. அது கைலாசா. அப்புறம் ட்ரம்ப் ஃபாலோவர்ஸ் அவங்களும் அப்படிதான் கண்மூடித்தனமா அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க வந்து எதை பத்தி சொன்னீங்கனாலும் ட்ரம்ப் அப்படின்னு ஒரே பதில் தான், எதனாலும் ட்ரம்ப், அவ்வளவுதான். அதை தாண்டி இல்லை. கிட்டத்தட்ட விஜய் சாரோட ரசிகர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. இப்போ இது இந்த போக்கெல்லாம் பார்க்கும்போது நான் இனிமேல், ஏன்னா அரசியல்ல வந்து இறந்தவங்களை கூப்பிட்டு தனியார் விடுதியிலையோ இல்லை ஒரு ரெசார்ட்லயோ நட்சத்திர விடுதியில தங்க வச்சு ரூம் போட்டு ரூம் ரூமா போய் பார்ப்பாருன்றது இது வேற. நானும் எவ்வளோ புஸ்தகம் படிச்சுக்கிறேன். இவர் நான் ஏன் பிறந்தேன் படிச்சிருக்கிறேன், கலைஞர் புஸ்தகம் ஒரு சிலர் படிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் தமிழ் கனவு மாபெரும் தமிழ் கனவு படிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் இவர் நேருக்கு வந்து லெட்டர் எழுதியிருப்பார் புஸ்தகம்லாம் இந்திரா காந்திக்கு ஜெயிலிருந்து, அந்த புக்கில் கொஞ்சம் பக்கம்லாம் படிச்சிருக்கேன். எதுலையுமே இல்லாத ஒரு அரசியல் கண்டுபிடிப்பு புதுசா இருக்கு. அப்போ நான் வந்து இதை உலகளாவிய அளவில் தானே பார்க்கணும். திராவிட அரசியலையோ இந்திய அரசியலையோ தமிழ் தேசியத்திலோ இல்லாத புதுசா இருக்கு இது. அப்போ இது வந்து கைலாசா இல்லை வந்து நம்ம வந்து அந்த அந்த ரேஞ்சுக்கு தான் அதை ஒப்பிடணும். இல்லை ட்ரம்ப் அவரும் அப்படிதான் புதுசு புதுசாக பண்ணுவார். இதோட தான் ஒப்பிடு பண்ணணும். இது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ளெல்லாம் விஜய் நிறுத்த முடியாதுங்க.
இல்ல வே வேற.